பிரசங்கி 2:10. என் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சாலமோன் ராஜாவிற்கு எவ்வளவோ ஆஸ்தி அந்தஸ்துகள், சௌகரியங்கள் இருந்தும் இன்னும் அதிகமாக வேண்டுமென்று அவருடைய மனம் இச்சித்து கொண்டே இருந்தது. ஆனால் தேவனோ அவருடைய தேவைக்கும் அதிகமான ஞானத்தையும் அவர் கேளாத ஐஸ்வர்யத்தின் மகிமையையும் தந்தார். ஆனால் அதில் அவர் திருப்தியாகவில்லை. அவருடைய கண்களின் இச்சையினால் தேவனை விட்டு வெகு தூரம் சென்றார். இறுதியில் எல்லாம் மாயை என்று விரக்தி அடைந்தார். இன்று நாமும் கூட கண்களின் இச்சையினால் தேவனை கோபப்படுத்திக் கொண்டிருக்கலாம். எனவே நம்முடைய கண்கள் காணும் அனைத்தையும் இச்சிப்பது தவறு என உணர்ந்து தேவன் நமக்கு கொடுத்துள்ளவைகளில் போதும் என்ற மனதுடன் திருப்தி அடைகின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.